இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. கடைசியில் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இந்தியாவிலேயே இந்த கலவரம் வெடித்து விட்டுறது. ஜென்சி கலவரம் இதில் நடந்தது, அதில் நடந்தது, இப்போ ஸ்ரீலங்காவில் நடந்தது, அதை தொடர்ந்து ஃபஸ்ட்டு பங்களாதேஷில் நடந்தது, அடுத்து நேபாளில் நடந்தது. நேபாளில் நடக்கும்போதே நம்ம சொன்னோம், இதில் உள்குத்து இருக்குது, ஜென்சி கலவரம், இது வந்து இப்போ சோசியல் மீடியா வந்து ஒருத்தனை கொண்டு வரும், அவன் யாருன்னே தெரியாத கொண்டு வந்து உட்கார வச்சிடணும். அது இப்போ இந்தியாவுக்குள்ளேயே வந்துருச்சு. லடாக்கில், அதாவது காஷ்மீரை மூன்றாக பிரித்தார்கள். அதை ரெண்டை வந்து யூனியன் டெரிட்டரி ஆக்குனாங்க. லடாக்கு அப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் தனியாக பிரித்தாங்க இல்லையா? இப்போ இந்த லடாக்கில் ஒரு நபர், அதாவது சோசியல் ஆக்டிவிட்டி ஆக்டிவிஸ்ட், இதை தான் நம்ம சொல்கிறோம். சரி, சோசியல் ஆக்டிவிட்டிஸ் அப்படி ஆக்டிவிஸ்ட் அப்படின்ற ஒரு நபர் வந்து உண்ணாவிரதம் இருக்கார். அதே அண்ணா ஹசாரே ஸ்டைலு லடாக்கில் உண்ணாவிரதம் இருக்கார். அவர் வந்து உப்பும் தண்ணியும் மட்டும் குடிப்பாராம். உண்ணாவிரதம்னா நீ சாக வேண்டியது தானே, உண்மையிலே உண்ணாவிரதம் இரு, புரட்சி வெடிக்கட்டும், உண்மையான ஆளாக இருந்தால் மக்கள் உன் உங்கள் பின்னால் வருவார்கள், ஒரு புரட்சி வெடிக்கட்டும், அது தப்பு கிடையாது. ஆனால் தண்ணியும் உப்பும் கலந்த தண்ணி மட்டும் குடிச்சிட்டே இருப்பாராம், சுகரும் உப்பும் கலந்த தண்ணி. ஆனால் அது உண்ணாவிரதமாக. ஸோ இப்போ இவர் இருப்பாராம். இதில் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. யாருன்னா எழுபது வயதில் ஒரு நபர், எண்பது வயதில் ஒரு நபர். இந்த நபர் யாருன்னா சோனம் வாங்சுக் அப்படின்ற நபர். இந்த நபரும் இன்னொரு பாட்டி எண்பது வயசில் ரெண்டு பேரும் வந்து உண்ணாவிரதம் இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, சரி, காரணம் நல்ல காரணம் தான். அந்த மக்களுடைய உள்ளுணர்வையும் அந்த மக்களுடைய கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு காரணத்தில் ஒரு போராட்டம், உண்ணாவிரத போராட்டத்தை துவங்குறாங்க. சரியா? இவர்கள் வந்து போன இந்த இருபத்தி மூணாம் தேதி முந்தா நாளும் மயங்கி விழுகிறாங்க. ஏன்னா பத்து நாள் உண்ணாவிரதம் எட்டு ஏழு எட்டு நாளைக்கு மேலே போகுது, மயங்கி விழுகிறார்கள். உடனே பெரிய கலவரம் வெடிக்குது. எங்கே? இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர்லேருந்து பிரிக்கப்பட்ட லடாக்லேருந்து. ஸோ இதை தான் என்னன்னு இந்த பக்கமும் நம்ம பார்ப்போம், அந்த பக்கம் அப்போ புரட்சி நடக்கக்கூடாதா, கவர்மெண்ட்டை எதிர்த்து கேட்கக்கூடாதா, மக்கள் திரளக்கூடாதா, போராட்டம் பண்ணக்கூடாதா, மத்திய அரசு எதிர்த்து போராட்டம் பண்ணக்கூடாதுன்னா எல்லாமே நடக்கணும், பண்ணணும், எல்லாமே செய்யணும். ஆனால் அது எந்த மாதிரி செய்யப்படுது, யார் தூண்டுதலில் செய்யப்படுது, யார் பின்னணியில் இருக்காங்கன்றது தான் நம்ம பிரச்சனையாக சொல்கிறோமே தவிர, ஜென்சி புரட்சியோ இல்லை இவர்கள் எது பண்ணுறதோ, போராட்டம் பண்ணுறதோ, உண்ணாவிரதம் பண்ணுறதோ, இல்லை அங்கே எல்லாம் பாலும் தேனும் ஓடுது, அதை எப்படி எடுத்து எது எதிர்த்துடா எப்படி நீங்கள் போராட்டம் பண்ணலாம்லாம் நம்ம கேட்கவே இல்லை. ஏன்னா ஸோ இதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இதைத்தான் நான் காக்காயாக கத்திக்கிட்டு இருக்கேன் எனக்கு தெரிஞ்ச அறிவுக்குள்ளவரை. ஏன்னா முந்தா நாள் அங்கே, நேற்று பிலிப்பைன்ஸில், இன்றைக்கி இந்தியா லடாக்கில். ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அப்படின்ற ஒரு சிறப்பு சட்டத்தை உடைத்து அதை மூணாக பிரித்தது மத்திய அரசு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் அங்கே உள்ள தலைவர்கள்லாம் அவசரம் செய்யப்பட்டாங்க, ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்தது, எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் அது ஒரு அமைதிக்கு திரும்பிடுச்சு. ஸோ பிரச்சனைக்குள்ளே ஒரு பகுதி ஒரு பக்கமாக இதாக போட்டு இப்போ அமைதி திரும்பி அப்படியே போயிட்டுருக்கு. கடந்த காலத்தை விட இப்போ அமைதியாக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லோரும் நினச்சிட்டு இருந்தாங்க. இப்படி தான் போயிட்டுருந்துச்சு. இதுக்கிடையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெல்ல மெல்ல இந்த லடாக் பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியை யூனியன் பிரதேசமாக, பாண்டிச்சேரி மாதிரி யூனியன் பிரதேசமாக மத்திய அரசு அறிவிச்சது. அப்போ யூனியன் பிரதேசமாக அறிவித்தா என்ன ஆகும்னா, அந்த லோக்கல் மக்கள் யாரையும் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வைத்த வழினா கூட எம்எல்ஏ கிடையாது, லோக்கலில் இது கிடையாது, மக்கள்கிட்ட போய் சொல்லணும்னா கூட சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாமே டெல்லி தான் முடிவு எடுக்குது. எங்கள் மக்களுடைய கலாச்சாரம் மாறுது, இங்கே வந்து இது வருது அது வருதுன்னு சொல்லி அதை கிளைமேட் சேஞ்சினால ஐஸ்லாம் உருகுது. ஏன்னா அது பூரா மலை பிரதேசம். அந்த அந்த லடாக் பகுதியில் இருக்கிறதுல தொண்ணூறு சதவீத மக்கள் ஆதிவாசி மக்கள். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும், தொண்ணூறு சதவீத மக்கள் ஆதிவாசி மக்கள். அங்கே இண்டஸ்ட்ரி, ஃபேக்டரிஸு, பெரிய டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஆடு மாடு மேய்ப்பது, மலையில் ஐஸ் மலையில் ஆடு மாடு மேய்ப்பதும் அந்த பகுதியில் விவசாயம் செய்வதும் தான் இந்த மக்களுடைய தொழிலாக இருந்து வருகிறது. டூரிசம் ஒரு தொழிலாக இருந்து வருது. இந்த நேரத்தில் என்ன பண்ணால் அந்த மக்களுக்கு வளர்ச்சி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை. இதே வடை தான் எல்லா இடத்துலையும் சுற்றுறாங்க. எல்லா இடத்துலையும் தான் வேலை வாய்ப்பு இல்லை. ஏன் லடாக்கை வந்து மூணாக பிரிக்கிறதுக்கு முன்னாடி வேலை வாய்ப்பு கொட்டி கிடஞ்சான்னா இல்லை, ஏற்கனவே இருந்ததை விட இப்போ நல்லா தான் வந்திருக்கு. அப்போ தான் ஒரு சூப்பர் ஸ்டார் முளைக்கிறார். நம்ம சொல்லமுல ஒவ்வொரு இடத்துலையும் ஒருத்தன் முளைப்பான், அவன் யாருன்னே தெரியாது. திடீர்னு சோசியல் மீடியாவால் புகழ அவனை வந்து தூக்கி விடுவாங்க, அவன் வந்து ஆட்டையை கலைச்சி விட்டு போயிடுவான்னு. அப்படி உருவான ஆள் தான் அங்கே. சின்ன வயசு பையன் கிடையாது. அவங்க நினச்சாலும் இப்போ எல்லாமே வயதான ஆட்களை தான் கொண்டு வருவாங்க. யூனுஸ் நம்ம சொன்னோம் இல்லையா பங்களாதேஷில், அந்த யூனுஸுக்கு வயது எண்பதுக்கு மேலே. அதே மாதிரி இந்த நபருக்கு வந்து இந்த சோனம் வாங்சுக் அப்படின்ற நபர் நபருக்கு வந்து எழுபது வயசு. இவர் சோசியல் ஆக்டிவிட்டிஸாக மக்களுக்காக கண்ணீர் வடிக்கக்கூடியவர். வேலை வாய்ப்பு இல்லை, ஊழல் பெருகி போச்சு. ஏன்னா இங்கே ஊழலை பற்றி இவங்க பேசவே இல்லை. ஏன்னா மத்திய அரசு கட்டுப்பாட்டில் அந்த பகுதி இருக்குது லடாக். அதனால் வேலை வாய்ப்பு இன்னைக்கு போகிறான். அங்கே அமைச்சர்கள் இருந்தால் அமைச்சர் மகன் வந்து இந்த சட்டை போடுறான், இப்போ மகன் வந்து இந்த காரில் போகிறான்லாம் பில்டப் போடலாம். அங்கே அதையும் விட முடியாது. ஏன்னா மொத்தமாக மத்திய அரசு அடிச்சுட்டு போயிடுறான். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா ஊழலை பேசாமல் என்ன பண்ணுறாங்க, இங்கே உள்ள மக்கள் பிரச்சனையை பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா வேலை வாய்ப்பின்மை, வேலை வாய்ப்பே இல்லை. எப்போ மூணாக பிரிச்சதுக்கு அப்புறம் தான் வேலை வாய்ப்பு இல்லையா? அதாவது ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை உடைச்சதுக்கு வேறு காரணம் இருக்குது, அது வேறு வேறு விவாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, சண்டைகள் நடந்துக்கிட்டு இருக்குது மத்திய அரசுக்கு எதிராக. அந்த சப்ஜெக்ட் வேறு, அதை நீங்கள் தனியாக பிரித்து பார்க்கணும். இப்போ இதில் என்ன சொல்ல வரான்னா, இப்போ வேலை பாலும் தேனும் ஓடிச்சா மூணாக பிரிக்கிறதுக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீரில் இன்னும் கேவலமாக இருந்துச்சு. இப்போ தான் இந்த பத்து ஏழு எட்டு வருஷத்தில் நிறைய மாற்றங்கள், ரயில் போட்டிருக்காங்க, என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா? அது நம்ம அது அரசியல், அதுக்கு விட்டுடலாம். அப்போ இந்த நபர் யாருன்ற கேள்வி வருது இல்லை. இந்த நபர் திடீர்னு தூண்டி விடப்பட்ட நபர் தான் இந்த வாங்சுக். வாங்சுக்கை வந்து சோசியல் மீடியாவில் போடுறாங்க, நல்லவர் வல்லவர், கிளைமேட் சேஞ்ச் இப்படி தான் வருவாங்க. இந்த அந்நிய கைகூலி பூரா எப்படி வருவான்னா, மக்கள் பிரச்சனையை தொட மாட்டான். முதல்ல கிளைமேட் சேஞ்சுன்னுவான், பூகம்பத்தில் இருக்கவங்களை காப்பாற்றுறேன்னுவான், ஏழைகளுக்கு ஆட்டோ வாங்கி கொடுக்குறேன், ஏழைகளுக்கு வந்து ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறேன்னுவான். இப்படி வந்ததுக்கு அப்புறம் தான் இவர்களை கொண்டு வருவாங்க. அதே மாதிரி வந்தது தான் இந்த வாங்சுக்கு. வாங்சுக்குனா யாருன்னே தெரியாது, இந்த சோசியல் மீடியாவில் வருது. இதை தான் நம்ம தலையால் அடித்து சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு ஆப் இருக்குடான்னு சொல்லி பல மாநில அரசுகளுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான். ஆந்திராவில் வந்து முறியடிச்சிட்டாங்க.
தமிழ்நாட்டில் வர்றது நம்ம ஒன்றை முறியடிச்சு வச்சுருக்கோம். ஸோ இது திமுக ஆட்சி அதிமுக ஆட்சின்னு சொல்லலை. நீங்கள் வந்து ஜனநாயக ரீதியான போராட்டம், ஒரு கொள்கை ரீதியான போராட்டம், ஒரு கருத்தியல் ரீதியான போராட்டம் நடத்துகிறதோ இல்லை மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையாக ஒரு தலைவன் வெளில வரான்ற வேற. ஆனால் யாருன்னே தெரியாத மர்ம தலைவர்கள், மர்ம நபர்கள் திடீர்னு வந்து முளைச்சி வந்து தலைமை ஏற்கிறான் அப்படிங்கிறது வந்து மிக ஆபத்தானது. இவர்கள் அந்நிய கைக்கூலி, இதை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ வாங்சுக்கை வந்து மயங்கி விழுந்த உடனே என்னாச்சு? இதுதான் நடக்கும். வாங்சுக்கு வன்முறை போராட்டத்தில் ஈடுபட மாட்டார், அரசை எதிர்த்து பேச மாட்டார், அரசை எதிர்த்து இது பண்ண மாட்டார். ஆனால் அவர் தூண்டி விடுவார். மக்கள் ஹியூமன் கேட்டல்ஸ் வந்து அடித்து நொறுக்கிட்டு அவனும் வீணாக போயிடுவான், இவன் பதவிக்கு வந்துடுவான்.
से अपना अनशन तोड़ रहे हैं।
இதைத்தான் நம்ம சொல்கிறோம். இது வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் இந்தியாவில் லடாக் வந்துருச்சு. இனி அடுத்தடுத்த மாநிலங்களில் எங்கெங்கே வரப்போகுதுன்னு தெரியல அப்படின்றத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சரி, அப்போ ஊழலே நடக்கலையா? எதிர்த்து போராட்டமே பண்ணக்கூடாதா? மக்கள் திரளவே கூடாதா? இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால மக்கள் திரளலான்னா மக்கள் திரளலாம், போராட்டம் நடத்தலாம். அது சுதேசி போராட்டமாக இருக்க வேண்டும். இப்போ தமிழ்நாடு தமிழ்நாட்டில் வந்து வட இந்தியனா எவனோ வந்து புரட்சி பண்ணி போராட்டம் பண்ணி ஆட்சியை மாற்றுறதுக்கு நம்ம விட முடியாது. வெளிநாட்டுக்காரன் வந்தானா விட முடியாது. நீங்கள் போராட்டம் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், ஜனநாயக ரீதியில் எதை வேணாலும் பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், அப்படி பண்ணுங்கள், அரசுக்கு எதிராக மக்களை திரட்டுங்க. மக்களை இப்போ எதிர்ப்புணர்வில் இருந்தானா அவங்கள திரட்டுங்க. நீங்கள் எங்கேயோ உள்ள ஒரு ஒரு லட்சம் பேரை வச்சு ஒரு எட்டு கோடி பேர் பத்து கோடி பேர் இருக்க நாட்டில் புரட்சி ஏற்படுத்துவீங்க அப்படின்னா இது அந்நிய கைக்கூலிகள் என்கிற ரூபத்தில் தான் போகும். அவர்கள் தான் இயக்குகிறார்கள் என்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்குது. இது வந்து இப்போ நீங்கள் எல்லாரும் வந்து இப்போ புரியாதவன் வந்து பூட்டாட்டாதீங்க. புரிந்தவர்களுக்கு புரியும், அறிவு அறிவுஜீவிகளுக்கு புரியும், விவரம் தெரிந்தவர்களுக்கு புரியும், சிந்திக்க தெரிந்தவர்கள் மாறிக்கொள்வார்கள், சிந்தித்து தெரிந்தவர்களுக்கு இது என்ன நடக்குதுன்னு தெரியும். ரைட்டா? நீங்கள் அதிமுகவும் திமுகவும் மோதுங்க, பாஜகவும் காங்கிரஸும் மோதுங்க, இது மோதிங்க, அவர்களை இது பண்ணுங்க, அவர்களை எக்ஸ்போஸ் பண்ணுங்கள், அடித்து காலி பண்ணுங்கள், பிஜேபி ஆட்சியை கவிழ்த்து விட்டு இப்போ காங்கிரஸ் வரட்டும், இல்லை திமுக வரட்டும், இல்லை அதிமுக வரட்டும், அது வேறு, அது ஜனநாயகம். ரைட்டா? ஸோ நம்ம எதிரின்றதுனால எப்படி வேணாலும் அவனை ஒழிக்கலாம், அவனை தீய வச்சு கொளுத்தலாம், அவனை அழிச்சு விட்டுறலாம் அப்படின்றது தான் வன்முறை. இதுதான் தீவிர, அதாவது கொடூரமான சைக்கோத்தனமான தீவிரவாதம். இதை இவர்கள் செய்ய மாட்டாங்க. இதுதான் லேட்டஸ்ட் செயல். முன்னாடி பார்த்தீங்கன்னா அல் கொய்தான்வா, ஐஎஸ்ஐஎஸ்ன்வா, இவங்க எல்லாம் துப்பாக்கி வச்சுட்டே இருப்பான், நேருக்கு நேராக சுடுவான், பலரை கொன்றுவான், அப்புறம் அவனை வந்து கவர்மெண்ட் அழிச்சிரும். இது போன ஜென்ரேஷன் தீவிரவாதம். இந்த ஜென்ரேஷன் தீவிரவாதம் எப்படின்னா சாஃப்டாக உட்காந்துருப்பான் தலைவன், சாப்பிடாம அமைதியாக உட்காந்துருப்பான். மக்கள் அப்படியே திரளுவாங்க திரளுவாங்க. அதை வந்து சோசியல் மீடியா வச்சு பெருசாக பூதாகரமாக பரட்டி விட்டு அவனை வச்சு அழிச்சிருவாங்க. இந்த உண்ணாவிரதம் இருந்தால் அப்படியே உட்காந்துருப்பான். இவனை லட்டு மாதிரி கூட்டிட்டு போய் ராஜா நீங்கள் தான் மன்னர் ஆகிட்டீங்க, நீங்கள் தான் பிரதமர் ஆகிட்டீங்கன்னு தூக்கி வச்சுருவாங்க. அவன் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தான், இவனோட வரலாறு புவியெல்லாம் யாருக்குமே தெரியாது. இதைத்தான் நம்ம தலையால் அடிச்சு சொல்லிட்டு இருக்கோம். லடாக் வரைக்கும் வந்துருச்சு. அடுத்து என்ன நடக்கும், எப்படி வரும்ன்றது தெரியல, எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஒரு விஷயத்தோடு நான் வரேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.